லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா.
புத்தூரில் எத்தனை ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்ட இந்த சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கி இருக்கின்றன? விவசாயிகள் இந்த நிகழ்வு குறித்து என்ன தெரிவிக்கிறார்கள்? இழப்பு குறித்த கோரிக்கைகள், நிவாரணங்கள் முன்வைக்கப்படுகிறதா? விரிவான விவரம்.
வணக்கம் கனகதாரா. வங்கக்கடலில் நீடித்து வரும் டெல்டா புயலின் தாக்கம் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் அதிகாலை முதல் இடைவிடாமல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக இந்த கனமழை காரணமாக பாபநாசம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் சாகுபடி செய்யப்பட்ட சம்பா தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள அம்மாப்பேட்டையில் உள்ள புத்தூர் பகுதியில் சாகுபடி செய்யப்பட்ட ஒரு மாதமே ஆன இளம் சம்பா தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் பயிர்கள் மூழ்கிய நிலையில் தற்போது பெய்து வரும் தொடர் மழையால் பயிர்கள் அழுகி முழுவதும் நீரில் மூழ்கியுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். அது மட்டுமில்லாமல் ஏக்கருக்கு 30,000 ரூபாய் செலவு செய்த பயிர்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ள காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். அந்த வகையில் குறிப்பாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வேளாண்மை அதிகாரிகள் இதுவரை பார்வையிட வரவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். அது மட்டுமல்லாமல் வேளாண்மை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்து ஏக்கருக்கு 30,000 ரூபாய் இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மேலும் இப்பகுதியில் வடிகால் வாய்க்கால் முறையாக தூர்வார வேண்டும் எனவும் விவசாயிகள் மத்தியில் கோரிக்கையாக இருந்து வருகிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீனதயாளன்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு 2.5 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா தாளடி நடவு பணி என்பது நடைபெற்று பல்வேறு இடங்களில் தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழையால் சம்பா தாளடி நடவு செய்யப்பட்ட நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி அழியக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக தஞ்சை மாவட்டத்தில் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய விளைநிலங்கள் முழுவதுமாக நீரில் மூழ்கி அழுகி எந்தவித பயனும் அளிக்காத விவசாயிக்கு என்கிற நிலைமையில் அந்த பயிர்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. உடனடியாக இப்படிப்பட்ட இடங்களை வருவாய்த்துறையும் வேளாண்மை துறையும் உரிய ஆய்வு செய்து ஏக்கருக்கு 30,000 இழப்பீடு வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தண்ணீர் வடிவமைப்பதற்கு எந்தவித சாத்தியக்கூறும் இல்லாத இடங்களில் வடிகால் வாய்க்கால்களை தூர்வாரி அந்த தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்துகிறோம். உடனடியாக எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றவில்லை என்றால் கடன் வாங்கி நகை அடகு வைத்து விவசாயம் செய்திருக்கக்கூடிய நாங்கள் மிகப்பெரிய இழப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை என்பது ஏற்படும். மீண்டும் நாங்கள் சாகுபடி செய்ய முடியாத நிலைமை என்பது ஏற்படும். அது மட்டுமல்லாமல் கடந்த மழையிலேயே பல்வேறு வயல்கள் தரிசாக காட்சியளிக்கிறது. பயிர்கள் அழுகி தரிசாக காட்சியளிக்கக்கூடிய நிலைமையும் இருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு உடனடியாக ஆய்வு பணியை துவங்கி இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்துகிறோம்.